வெறும் அந்த கடைசி கட்ட ஆறே வினாடியில் ஆஸ்திரேலிய அணியின் வரலாற்றையே ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்ட அஸ்வின், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் மகத்தான சம்பவம் செய்த அஸ்வின், வரலாற்று பின்னடைவை சந்தித்த ஆஸ்திரேலியா. அதாவது பொதுவாக வெளிநாட்டு மண்ணில் இந்திய அணி விளையாடுகிறது என்றால் அஸ்வின் பெருமளவில் இந்திய அணியில் சேர்க்கப்பட மாட்டார். ஆனால் அதையும் மீறி வாய்ப்பு கிடைத்தால் அஸ்வின் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுவார். கடந்த முறை இதே போலத்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சுற்றுப்பயணத்தின் போது ஆஸ்திரேலியா மண்ணில் மூன்று டெஸ்டுகளில் விளையாடி அஸ்வின் பன்னெண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இந்த சூழலில் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான பெர்த் ஆடுகளத்தில் நடைபெறும் முதல் டெஸ்ட் போட்டியில் அஸ்வினை ஆடும் லெவனில் சேர்க்க வேண்டும் என்று பலரும் வற்புறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் ஸ்பெஷலிஸ்ட் சுழற்பந்து வீச்சாளராக அஸ்வினை சேர்க்க இந்திய அணி நிர்வாகம் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த தொடரின் முதல் டெஸ்ட் போட்டியில் அஸ்வின் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டால் ஒரு மிகப்பெரிய சாதனையை தொட்டுவிடுவார். அதாவது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலில் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் சர்வதேச வீரர் என்ற பெருமை அஸ்வினை சேரும். தற்போது அஸ்வின் நூற்றி தொண்ணூற்றி நான்கு விக்கெட்டுகளுடன் இதில் முதல் இடத்தில் இருக்கிறார். அஸ்வினுக்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலிய அணியின் சுழற்பந்து வீச்சாளரான நாதன் லயன் இருக்கிறார். இவர் நூற்றி எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். அஸ்வினை முந்தி இவர் இருநூறு விக்கெட்டுகளை தொட வேண்டும் என்றால் பதிமூன்று விக்கெட்டுகளை இந்த நாதன் லயன் அஸ்வினுக்கு முன்பாக வீழ்த்திவிட வேண்டும். அதேபோல இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்திலும் மற்றொரு ஆஸ்திரேலிய வீரரான கேப்டன் பேட் கம்மின்ஸ் வந்துட்டு நூற்றி எழுபத்தி ஐந்து விக்கெட்டுகளுடன் இருக்கின்றார். இதனால் அஸ்வின் இந்த மிகப்பெரிய சாதனையை முதல் ஆளாக படைத்து சர்வதேச அளவில் முதல் வீரர் என்ற சாதனையை தொடுவார் என்று ரசிகர்கள் நம்பியிருந்தனர். ஆனால் இந்த முதல் டெஸ்டுக்கு முன்பாகவே அந்த சாதனையை இப்போது சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறார் நம்ம அஸ்வின். ஆமாங்க, அது எப்படின்னா இந்த பார்டர் கவாஸ்கர் தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் இப்போது பயிற்சி போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற பயிற்சி போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது அஸ்வினின் சிறப்பான பந்துவீச்சால் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டார். அப்போது ஆஸ்திரேலிய அணியோ ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இதனால் அந்த கடைசி ஒரு விக்கெட்டை அஸ்வின் வீழ்த்திவிட்டால் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி நாம் மேலே சொன்ன அந்த உலக சாதனையில் பயிற்சி போட்டியின் மூலமாகவாது முதல் ஆளாக சாதனை படைத்து விடுவார் அஸ்வின். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியின் கடைசி நாள் ஆட்டமோ இன்றுதான் நடைபெற்றது. அதே சமயம் ஆஸ்திரேலிய அணியின் அந்த கடைசி விக்கெட்டை வீழ்த்திவிட்டால் இந்திய அணி இந்த போட்டியிலும் வெற்றி பெற்றுவிடும்.
அது மட்டும் இல்லாமல் அதே நேரத்தில் இந்த போட்டியில் கடைசி ஓவரை அஸ்வின் தான் வீசியிருந்தார். மேலும் அந்த கடைசி ஓவரின் முதல் ஐந்து பந்தையும் அஸ்வின் வீசிவிட்டார். அப்போதும் அந்த கடைசி விக்கெட் விழவே இல்லை. இதனால் இன்றைய நாளின் கடைசி பந்தை அஸ்வின் வீசுவதற்கு வெறும் ஆறு வினாடிகள் மட்டும்தான் எஞ்சியிருந்தது. அப்போது விரைவாக செயல்பட்ட அஸ்வின் அந்த கடைசி ஆறு வினாடிக்குள் அந்த கடைசி பந்தையும் வீசியிருந்தார். அந்த பந்தில் நாம் அனைவரும் எதிர்பார்த்த அந்த சம்பவமும் அரங்கேறியது. ஆமாங்க, அந்த கடைசி பந்தில் ஆஸ்திரேலியா அணி அவர்களது கடைசி விக்கெட்டையும் இழந்தது. இதன் மூலம் பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் தொடங்குவதற்கு முன்பே இந்த வார்ம் போட்டி மூலமாக இருநூறு விக்கெட் என்ற அந்த சாதனையை சர்வதேச அளவில் முதல் ஆளாக செய்து காட்டியிருக்கிறார் நம்ம அஸ்வின். ஆக வார்ம் போட்டியிலேயே இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற அஸ்வின் கண்டிப்பாக பார்டர் கவாஸ்கர் டிராபியின் முதல் டெஸ்டில் இதைவிட சிறப்பாக செயல்பட்டு அந்த சாதனையை எட்டி பிடிப்பார் என்றே சொல்லிவிடலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இப்படிப்பட்ட அதீத திறமை கொண்ட அஸ்வினை எதற்காக வெளிநாட்டு தொடர்களில் இந்திய அணி தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.